வணக்கம். வணக்கம்.
அறநெறி பாடசாலையை 1990ஆம் ஆண்டிலிருந்து நான் ஆசிரியராக கடமையாற்றி
அம்பலம் ஐந்து கரத்தனை ஆனை முக.
நீங்க முயல்பட்டியா இல்லையா? தேவாரம் படிப்பீங்களா? வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மாவட்டத்தில் பன்னங்கண்டி என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்க இளைஞர்கள் வித்தியாசப்பட்ட வழிமுறைகளில் நடந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களை எந்த வகையில் கண்ட்ரோல் பண்ண முடியாது என்றபடி பல்வேறு கோணத்தில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னங்கண்டி பகுதியில் ஒரு அழகான இடத்துல ஒரு அறநெறி வகுப்பு நடந்து கொண்டிருக்குது. அதை தான் இன்றைக்கி காணொலியாக காட்சிப்படுத்த போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். paranthan போகிற பிரதான பாதை, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால். வாய்க்கால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆலமரம் ஒன்று நிற்கிது. அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கு. இப்போ அங்கே தான் போகிறோம். ஓகே ஓகே, இது வந்து ஒரு வாய்க்கால். அங்கே வரும் இரணைமடு தண்ணி இதுக்குள்ளே போகுது. ஓகே, இந்த ஆலமரத்தில் தான் தோட தான் அந்த கோவில் இருக்குது. அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்கும்போது. ஓகே, இப்போ நாங்கள் நேரடியாக மேலே கோயிலுக்கு போகலாம். நல்லா குளிர்மையாக இருக்குது இந்த இடம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அறநெறி வகுப்பு நடந்து கொண்டிருக்குது. அந்த ஆலமரத்தோட ஒரு கோவிலும் இருக்குது. அந்த கோவிலையும் காட்டி போட்டு பாருங்க, பொங்கி இருக்கிறாங்க அந்த இடம்.
ஐங்கரனே கிளையவனே வா வா முருகா.
பாருங்க, எல்லா சுவாமிகளும் இருக்கிறார்.
வா முருகா.
பார்க்க அழகாக இருக்குது. ஓகே, இங்கே தான் அறநெறி வகுப்பு நடந்து கொண்டிருக்குது. இப்போ பஜனை படித்து கொண்டிருக்கிறாங்க.
அவ்வை குவதே சித்தவா வா வா முருகா. அகில லோகநாயகனே வா வா முருகா. தையாய் வா வா முருகா. ஓம் நம பார்வதி பதையே. ஓம் நம பார்வதி பதையே. ஓம் நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம். வெற்றிலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே.
வெற்றிலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே. உங்கள் வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. உங்கள் வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. துளசியில கொழுந்தெடுத்து கோர்த்து கட்டுங்களே. துளசியில மாலை கட்டு கோர்த்து கட்டுங்களே. உங்கள்
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ரோடு வழியால போகும்போது பிள்ளைகளோட பாட்டு சத்தத்தை கேட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தோம்.
நல்ல.
உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. நல்ல ஒரு சூழல், அமைதியான சூழல். ஓகே, நீங்க தான் இதை வழி நடத்துறீங்களா?
ஆமாம், நானும் இன்னொரு ஆசிரியரும் வழி நடத்துகிறேன். அந்த ஆசிரியர் தற்போது வேறையில்.
ஓகே டீச்சர், உங்களோட பேர் என்ன?
எனக்கு கோவிந்த பெருமாள் பாமினி.
ஓகே, நீங்க என்ன செய்றீங்க? என்ன
நானும் ப்ரீ ஸ்கூல் ஆசிரியராக 35 வருடமாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். அதோட இந்த கிராமத்திலே சில சில இதுகளில் நான் பொது நோக்கு இதுகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். மற்ற சேமிப்பு குழுவுகள், மற்ற பெண்கள் வாழ்வுரிமை சங்கம், மற்றது அறநெறி பாடசாலை. 1990ஆம் ஆண்டிலிருந்து நான் ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருந்தேன். இடையில நாங்கள் தற்போது கொரோனா வந்த காரணத்தினாலே நாங்கள் இடைநிறுத்தியுள்ளோம். திரும்ப மீண்டும் நாங்கள் இந்த இதை அறநெறி பாடசாலையிலே உருவாக்கி இந்த வரும் சந்ததிகளை நல்ல ஒழுக்க சுடர்களாகவும் நற்பிரஜையாகவும் ஆக்குவதுதான் எனது அவா விருப்பம்.
இருக்கிறது. நிச்சயமாக இவ்வளவு பிள்ளைகள் அந்த இடத்துல வழி நடத்தி கொண்டு வருகிறீர்கள். இப்போ நகர்ப்புறங்களில் பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைகள் ஒவ்வொரு ஒவ்வொரு திசையில வழி மாறி கொண்டிருக்கிறாங்க.
ஓ, திசை மாறிக்கொண்டு போகின்றாங்க.
ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கிராமத்துக்குள்ள இப்படி ஒரு நல்ல ஒரு பணியை மேற்கொண்டிருக்கீங்க.
ஓ ஓ
எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆ
கோவிலுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான நிறத்தில் பெயிண்ட் எல்லாம் பண்ணி இந்த இடம் ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் உண்மையிலே அழகாக இருக்குது. நல்ல ஒரு சூழல், நல்ல குளிர்மையாக இருக்குது. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு?
நிஷானா.
எங்கேருந்து வாரீங்க?
பித்ரி Pannangandi,
okay, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Saint Teresa girls college, 8B.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? இப்போ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் அறநெறிக்கு வரதா?
ஓ,
ஓகே, இப்போ என்னென்ன செய்கிறீங்க இங்கே?
இது வந்து நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லித் தராங்க டீச்சர்.
பஜனைகள் படிக்கிறோம்.
தேவாரங்கள், பஜனைகள் நிறைய படிக்கிறோம்.
ம்,
சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்குது. ஓகே, நன்றி. தங்கா.
தேவாரங்கள் சொல்லித் தரது, மற்றது விழுமிய பழக்கங்களுக்கு சொல்லித் தரது கொஞ்சம்.
பஞ்சபுராணம்.
குட்டி தங்கா, வணக்கம். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
3.
மூன்றாம் ஆண்டா? தேவரம் படிப்பீங்களா? தேவரம் படிங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகத்தனை ஞான கொளுத்தினை புந்தியில் வைத்தடி அடி போற்றுகினேன். சிற்றம்.
குட், சூப்பராக இருந்தது. ஓகே, தங்க உங்களோட பேர் என்ன?
அக்ஷயா, 7ஆம் ஆண்டு.
இப்போ அறநெறிக்கு ஒவ்வொரு கிளாஸுக்கும் வரதா? ஓகே. இப்போ அறநெறி கிளாஸுக்கு வந்த உடனே என்ன செய்வீங்க முதல் வேலை?
தேவாரம் பாடுவோம்.
கோயில் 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 கூட்டி
வந்த உடனே தேவாரம் பாடுவீங்களா?
கோயிலுக்கு கும்பிட்டுட்டு
இல்லையே, அதுக்கு முதல்ல ஒரு வேலை செய்யணும்.
கோயில் கூட்டி கோயில் கூட்டி
கோயிலெல்லாம் கூட்டி துப்புரவு செய்வோம்.
ஓ ஓ கோயில் கழுவி.
அதெல்லாம் செய்துட்டுல வேணும். அதெல்லாம் செய்வீங்களா? ஓகே, வெரி குட். அப்படிதான் இருக்கணுங்க. தங்க வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? 7ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. ஓகே. இப்போ இங்கே படையெல்லாம் செய்வாங்கல்ல, இப்போ நீங்கள் செய்கிறதா?
ஓ
என்ன படையல் செய்ய தெரியும் உங்களுக்கு? அவல் செய்ய தெரியுமா? வேற?
கடலை.
அதெல்லாம் செய்ய. ஓகே.
அது
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
தேவாரம் படிப்பீங்களா? படிப்பீங்களா? படிங்க.
திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயே.
ஓய். ஓகே. தங்கா, உங்களோட பேர் என்ன?
சரண்யா.
சரண்யா குட்டி. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அது பள்ளிக்கூடத்துல படிக்கிற
2.
2ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா?
டியூஷன்லாம் சொல்லக்கூடாது.
தேவாரம் படிப்பீங்களா?
ம்
தெரியாதா? வேற சுவாமி பாடல்கள் தெரியாதா?
அவர் சொல்ல சொல்லுங்க.
தாங்க. இன்னும் முயல் குட்டி வந்து நிற்குது. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க முயல் குட்டியா? இல்லையா? தேவாரம் படிப்பீங்களா? இல்லையா? தங்க வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
துக்சிகா.
என்ன?
துக்சிகா.
துச்சிகா. தேவாரம் படிப்பீங்களா? வேற பாட்டு படிப்பீங்களா? சுவாமி பாட்டு. இப்போ இந்த டீச்சர் சொல்லி தந்தாக்கள் மாரி முத்து மாரி அம்மன் பாட்டெல்லாம் பாட தெரியும்.
அம்மா உங்களோட கொப்பி எங்க? அவாடா அவாடா கொப்பி சின்ன குட்டி மாடை.
தேவாரம் படிப்பீங்களா? 2 லைன் படிச்சு காட்டுங்க.
இதா
திருச்சி தம்பலம் சொற்றுணை வேதியன் சோதிவானவர் பொற்றுணை திருந்தடி பொருந்த காய்தோள கற்றுணை பூட்டிய கடலினின் பாட்டினம் நற்றுணையாவது நமச்சிவாயவை.
இதாம்மா.
திருச்சி தம்பலம்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன என்ன நெற்றியில வச்சிருக்கிறீங்க?
வணக்கம். சந்தனம்.
சந்தனமா? ஆரஞ்சு கலர்ல இருக்குது. செந்தூரம் தானே?
செந்தூரம் செந்தூரம்.
செந்தூரம் தானே?
ம்
Okay, good boy. தேவாரம் படிப்பீங்களா நீங்க? படிக்க மாட்டீங்களா? பாட்டு படிப்பீங்களா? படிக்க மாட்டீங்களா?
பாட்டு படிப்பீங்களா சார்? படிங்க ஒரு பாட்டு.
ஓகே, எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
இப்போதான் முதலாம் ஆண்டு. ஓகே, 2ஆம் ஆண்டுக்கு நான் இங்கே வருவேன். பாட்டு படிக்கணும் என்ன? Good boy.
ஓகே, இங்கால இருக்கிறார் ஒரு பாய். அப்படிங்க. வணக்கம்.
வணக்கம்.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
5.
5ஆம் ஆண்டு. கொலசிப்பா முடிச்சு எழுதியாச்சா? இனிதானா? இப்போ எப்படி கொலசிப்பெல்லாம் ஒவ்வொரு கிழமையும் இந்த இங்கே வருவீங்கல்ல, அப்போ வரும்போது சாமிகிட்ட நீங்கள் வேண்டிக் கொள்ளணும். என்ன என்னென்னு வேண்டுவீங்க?
பாஸ் பண்ண
கொலசிப்பில் பாஸ் பண்ணணும், இப்போ மார்க்ஸ் எடுக்கணும். என்ன இப்போ தேவரம் படிப்பீங்க? படிப்பீங்க. ஓகே, நான் படிங்க பாப்போம்.
பேரா வேத திருச்சிற்றம்பலம். வேத மோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எழு தேடி.
தம்பி வணக்கம்.
பூ.
என்ன பேர் உங்களுக்கு?
ரிலாக்ஸ்.
இப்போ இந்த இடத்துல இருக்க பெரிய பொடி நீங்கள் தான் இல்லையா? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
8.
8ஆம் ஆண்டு. குட் பாய். உங்களுக்கு என்ன இப்போ தேவரம் தெரியுமா? இது இப்போ பேர் அந்த டீச்சர் சொல்லியிருந்த முத்து மாரியம்மன் பாட்டு அதுகள் தெரியுமா? அதில் ஒரு 2 லைன் படிங்க.
திளையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, வேதனையில சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
கிஷானன்.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
8.
ஓகே, நீங்கள் படிப்பீங்களா பாட்டு?
தேவாரம்.
தேவரம் இப்போ அந்த டீச்சர் சொல்லி தந்த பாட்டு தான் படிக்க மாட்டீங்களா? ஒரு 2 லைன்ஸ் படிங்க தேவாரம்.
மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி.
ஓகே, தேவாரம் படிப்பீங்களா? சரி, அறநெறிக்கு வந்த நீங்கள் சமயத்தில் நாங்கள் ஒரு கோவிலுக்கு வரும்போது என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணும்?
இது வேட்டி கட்டிட்டு வரணும்.
வேட்டி கட்டிட்டு வரணும். வேட்டி கட்டிட்டு வரல இன்றைக்கு. அடுத்தது குளிச்சுட்டு வரணும்.
குளிச்சுட்டு வரணும்.
குளிச்சுட்டு வந்தீங்களா?
ஓ.
வீட்டை விட்டு வேற இப்போ கோவிலுக்கு வரும்போது நீங்கள் என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணும்?
பூ பிடிக்கிட்டு வரணும்.
ம்.
குளிச்சுட்டு திரும்ப மூணு பட்டை அடிச்சுட்டு வரணும்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட என்ன பேர்?
பிரதீப்.
பிரதீப். பிரதீப், அறநெறி கிளாஸுக்கு வந்து என்ன விஷயங்களை தெரிஞ்சு கொள்றீங்க?
ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். துவைத்துல இந்த ஆடை போட்டு இங்கே நீட்டாக வந்து இருக்கணும். கதைக்கக்கூடாது, மற்றவர்களை துன்புறுத்தக்கூடாது.
Very good. தங்க வணக்கம். உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிஹானா.
நிகானா. நிகானா சொல்லுங்க, அறநெறி கிளாஸ்க்கு எவ்வளோ காலமாக வரீங்க?
நான் ஒரு மாதம்.
ஒரு மாதம். இப்போ அண்மையில் வந்து சேர்ந்துருக்கிறீங்க. ஓகே, இப்போ அறநெறி கிளாஸுக்கு வந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
தங்க வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சுபஸ்திகா.
சுபஸ்டிகா. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
8.
ஓகே, எவ்வளோ காலமாக இதுக்கு வரீங்க நீங்கள்?
ஒரு மாதமா.
ஒரு மாதமாக வரீங்க. ஒரு மாதமாக அறநெறி கிளாஸுக்கு வந்த நீங்கள் என்னென்ன விஷயங்களை பழகி இருக்கீங்க இது வரைக்கும்?
ஒழுக்கத்தை
ம்
வேற துவைச்ச ஆடை போட்டு
ம்
தேவாரங்களை பார்த்து
ம் தேவாரம்லாம் பாடமாக்கி வச்சிருக்கிறீங்களா?
எல்லா தேவாரமும்.
எல்லாம்.
ஓகே மக்களே, நாங்கள் பன்னங்கண்டி பகுதியில் நிற்கிறோம். ஸோ ஒரு அறநெறி பாடசாலையில் நிற்கிறோம். பாடசாலை என்று ஒரு கோவில் பக்கத்தில் நடந்த ஒரு அறநெறி இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையிலே இங்கே இருக்க பிள்ளைகளோட நான் கதைக்கும் போது எல்லாரும் தேவாரம் படிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமாக வித்தியாசமாக இருக்குது இந்த இடம் பார்க்கும்போது. ஸோ இன்றைய தலைமுறையில் நிறைய வழித்தவறி நடக்கும் இந்த சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஊக்குவிக்கப்படணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். ஸோ அந்த வகையில் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ ஓகே டீச்சர், இப்போ என்னென்னா இன்றைய தலைமுறையினரிடம் அறநெறி கல்வி அவசியம். ஸோ இதுக்கு காரணத்தை சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்குரிய காரணம் வந்து இன்றைய தலைமுறை வந்து இப்ப சமய விழுமியங்களை பண்பு அந்த விழுமியங்கள் குறைவாக இருக்குது. இப்ப நாங்க ஒரு கோயிலுக்கு போகும்போது கலாச்சார உடை அணிந்து போக வேணும். பெண்கள் வந்து சாரி உடுத்து தலைக்கு பூச்சூடி போகும்போது அந்த கலாச்சார விழுமியம் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது. கோயிலுக்கு போய்க்க நாங்க அந்த கடவுளை கும்பிடுறதுக்கும் ஒரு இதா சிறந்த இதா இருக்குது. அதோட ஆண்கள் வந்து வேட்டி ஷர்ட்டோட போக வேணும். இப்ப கலாச்சாரம் மறைய கொண்டு போகுது. நாங்க அறநெறியில வந்து தான் அந்த விழுமியங்களை, சமய விழுமியங்கள்ன்றது சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு நாங்கள் அதை கற்றுக் கொடுத்து கொண்டு வரணும். அப்படி வரும்போது அவர்கள் வளர்ந்து பிறகு அடுத்த தலைமுறைக்கு வந்து அந்த அந்த இதுகளை பின்பற்றி கொண்டு போகக்கூடியதாக இருக்குது என்று சொல்லி சொன்னா, இப்பத்திய காலகட்டத்துல பிள்ளைகள் வந்து திசை மாறி போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த திசை மாறி போக விடாம நாங்கள் இந்த ஒரு திசைக்கு, நாங்கள் நல்ல ஒரு திசைக்கு பிள்ளைகளை கூட்டி செல்வது நல்ல ஒரு பிரஜையாகவும் இருக்க வேண்டும். அவர்களுடைய எதிர்காலம் நல்ல சிறந்த ஒரு இதாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் எங்களுடைய இப்ப எல்லா கலாச்சாரம், இப்ப இந்து கலாச்சாரமே அப்படித்தான் நாங்கள் கொண்டிருக்கிறோம். கொஞ்ச காலமாக அது இயங்காமல் இருந்து மறைய கொண்டு போனது. திரும்பவும் நாங்கள் அந்த சைவ சமயம் என்பதை நாங்கள் தொடர்ந்து செய்து இந்த பிள்ளைகளை அந்த ஒருநிலைப்படுத்தி பிள்ளைகள் வந்து களவு அந்த அப்படியான இதுகளுக்கு போகாம நல்ல ஒரு பிரஜையாக வர வேண்டும். ஒழுக்கங்கள் மற்றது போட்டிகள் ரீதியில வச்சு பிள்ளைகளுக்கு வந்து உண்மையிலேயே மாலை கட்ட தெரியாது, மாலை கட்டு மற்றது சரங்கட்டி ஒரு கோயிலுக்கு போகும்போது பாருங்க, நாங்க கடைகள்லயே கொடுத்து தான் நாங்க மாலைய பூக்கள் இருந்தால் கூட அந்த நாங்க பூக்களை கொண்டு வச்சு நிறைய பேர் பெற்றார் மாதிரி அந்த பூக்களை கொண்டு திரிகிறார்கள். அப்ப எங்களுக்குள்ளேயே நாங்க அதை வளர்த்து விட வேண்டும். அறநெறிக்குள்ள தொண்டுகள் செய்ய வேணும். பிள்ளைகள் கோயில்கள் கழுவி மற்றது நாங்கள் எங்களால சதுர உதவி அந்த சொல்லிக்குள்ள கோயில் தொண்டுகளை நாங்கள் செய்து வரணும். செய்து வரைக்க கோயில் கழுவுதல், கூட்டுதல், கோயிலுக்குரிய அலங்காரங்கள், தோரணம் கட்டுதல், மாவில கட்டுதல், எப்படி எப்படி கோயிலுக்கு செல்ல வேணும் என்றது, என்னென்ன பொருட்கள் கொண்டு போக வேணும், கோயிலுக்கு போய் நாங்கள் முதல்ல எதை தொட்டு கும்பிட வேணும், கோபுரத்தை கும்பிட வேணும், அப்ப அந்த படிகளை கும்பிட வேணும், எப்படி எப்படி அமைதியை பேண வேணும். கோயில்ல போய் நாங்கள் வெளியிடத்துக்கு சென்றாலும் வேற இதுகளை சென்றாலும் கோயிலுக்கு போய் அமைதியை பேண வேணும். அதுல கலந்து கொண்டு அதுல நடக்கிற பூஜைகள்ல அமைதியா இருந்து நாங்கள் சிறப்புற அந்த நிகழ்வுகளை நடத்தி திரும்ப நாங்கள் கடவுளை ஆசிகளை பெற்று நாங்கள் திரும்பவும் நாங்கள் வரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றது பார்த்தீங்கன்னா டீச்சர், விடுதலை புலிகள் இந்த காலத்துல இருந்த இளைஞர்களுக்கும் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு இடையில எப்படியாப்பட்ட வேறுபாடுகளை உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கு?
அப்ப இருக்கிறதான்னு சொல்லி சொன்னா எல்லாம் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தது. இப்ப கட்டுக்கோப்புகள் எல்லாம் சிதைந்து இப்ப பிள்ளைகள் அந்த என்ன சொல்லுங்க களவு பொய்கள் அப்படியெல்லாம் இருந்ததுல சிறந்த ஒரு நல்ல ஒரு தலைமுறையாக இருந்தது. இப்போது வந்து அந்த தலைமுறை மறைவு கொண்டு இல்லாம போகுது. அத
இந்த இடத்துல நீங்க இந்த அறநெறி வகுப்பை செய்யும் போது என்னென்ன மாதிரியான சிக்கல்களுக்கு முகம் கொடுக்குறீங்க?
நாங்கள் இப்ப இந்த இதுல அறநெறியில போகும்போது சிக்கல்கள் அண்டு சொல்றதுக்கு மழை காலங்கள்ல எங்களுக்கு மழை காலம் நாங்க இப்ப ஆரம்பிச்சது கனகாலம் 90ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு நாங்கள் இடைவிட நிறுத்தி திரும்ப தொடங்கி இருக்கிறோம்.
இப்போ மழை காலங்களில் உங்களுக்கு செய்யறது கஷ்டமா இருக்கும்.
பன்னங்கண்டி பிள்ளையார் அறநெறி பாடசாலையாகத்தான் இருந்தது. பெரிய கோயில் இருக்கு, பன்னங்கண்டி கோயில் உண்டு. அப்ப நாங்கள் என்ன சொல்லி சொன்னா இந்த கிராமத்துல 3 பிரிவு இது இருக்கு, பேர் கொண்ட பிரிவுகளாக. அந்த பிள்ளைகள் வந்து 3 இடத்து பிள்ளைகளும் ஒன்று ஒருங்கிணைஞ்சு ஒன்றாக வர்றதுக்கு இது ஒரு சிறந்த இடமாக நாங்கள் கிராம சேவையாளர், கிராம விருத்தி சங்கம் எல்லாரும் வந்து கதைத்து கலந்துரையாடி நாங்கள் இதுல வந்து செய்யும் போது எல்லா இடத்து பிள்ளைகளும் வந்து ஒன்று சேர்வார்கள் என்று சொன்னா பன்னங்கண்டி பிள்ளையார் ஒரு அது இருக்கிறபடியா நாங்க இங்கே பஜனை ஆரம்பிச்சு நாங்க இடைக்கிட இந்த பன்னங்கண்டி பிள்ளையார் மற்றது ரங்கநாத பெருமாள் வட்டக்கச்சி அப்படி பஜனை மூலமாக சென்று நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு அந்த பஜனைகளை எப்படி செய்கிறார்கள் என்றதை அந்த நாங்க பழக்கிறதுக்காக எப்படி பாடுறார்கள், எப்படி அமைதி பேணி செய்கிறார்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போறதுக்குரிய விருப்பங்கள் இருக்கு. பிள்ளைகளுக்கும் பெரிய சந்தோஷம் அப்படி போறதால நாங்க போய் ஒரு கோயிலையும் தரிசித்து வாரது மிக சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்குரிய ஒழுங்கு யாரும் செய்து தந்தால் நல்ல. இந்த கிராம மக்களை கேட்டிருக்கிறேன், அவர்கள் மறுக்கையில செய்தாருன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாங்க அதுக்காமையே நாங்கள் ஒவ்வொரு ஞாயிறும் நாங்கள் இது பஜனையை முடிச்சுட்டு ஒவ்வொரு கோயில்களுக்கும் போய் சென்று தரிசனம் செய்து விட்டு வருவதாக இருக்கின்றோம்.
மற்றது ஒவ்வொரு இப்போ இந்த கிராமத்தில் இருக்க எல்லா சிறுவர்களுமே இதுக்குள்ள பார்ட்டிசிபேட் பண்றாங்களா, இல்லாட்டி பிள்ளை இந்த வருகை எப்படி இருக்குது?
இப்ப பிள்ளைகளோட வருகை இப்ப நாங்க இப்ப திரும்ப துவங்கி ஒரு மாத காலம்தான். ஆனா பிள்ளைகள் உடனே 15 பிள்ளைகள் வர துவங்கினது. இப்ப அறிஞ்சறிஞ்சு கிராம சேவையாளர்கள் அந்த குடும்ப இதுன்னு சொல்லி போன்ல தொடர்புகளால ஒவ்வொரு ஞாயிறு நாங்க போடும்போது கிராம சேவையாளருக்கு கிராம சேவையாளர் ஊடாக பிள்ளைகள் கூடுதலான வருகையா இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நகர்ப்புறங்களா இருக்கட்டும் அல்லது இப்போ இருக்க சில கிராமப்புறங்களா இருக்கட்டும், அறநெறிங்கிறது அழிந்து வரும் ஒரு நிலையில காணப்படும்.
உம் உம் அழிந்து இருக்குது.
இந்த சந்தர்ப்பத்துல நீங்க இதை பொறுப்பெடுத்து இந்த பிள்ளைகளை வழி நடத்தி கொண்டிருக்கிறீங்க.
ஆமா. உம் உம்
இந்த சந்தர்ப்பத்துல எங்களுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் டீச்சர்.
எங்களுக்கு பன்னிசை வகுப்புக்குரிய ஆசிரியர் தான் எங்களுக்கு இப்ப இல்லாம இருக்குது. நாங்கள் என்னன்னு சொன்னா பன்னங்கண்டி பாடசாலையிலே சங்கீதம் கற்றுக்கொண்டிருக்கும் சிறுவர்களை வைத்துத்தான் இப்ப நாங்களும் எங்களுக்கு தெரிந்த பன்னிசையோடு நாங்கள் பாடுகின்றோம். ஆனா எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் ஒரு அவா என்று சொல்லி சொன்னா பன்னிசையோடு பாடுகின்ற ஒரு ஆசிரியரை தான் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். எங்களோட நிர்வாகம், கோயில் நிர்வாகமும் அதைத்தான் கேட்டுக்கொண்டே இருக்குது. ஆனா கூடிய விரைவில் எங்களுக்கு ஒரு பன்னிசை ஆசிரியரை தான் நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதான் உங்களுக்கு தேவையா இருக்குது.
நிச்சயமாக இதை ஒழுங்குபடுத்தி கொடுக்கறதுக்கு யாராவது முடியுமா இருந்தால் நிச்சயம் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம், அல்லது உங்களோட நம்பர்களையும் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் அதை ஒழுங்குல செய்து கொடுக்கலாம்.
போட்டி மாதிரி செய்யறதுக்கெல்லாம் ஆர்வம் இருக்கு அவைக்கு.
இவர் என்ன தம்பி, இவர் தான் இப்போ சின்ன பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்காங்க. பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஓகே, இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த புக்ஸை வச்சு இங்கே வர்ற அந்த பிள்ளைகளுக்கு டான்ஸ் எல்லாம் பழக்கி விடுறதா? ஆட உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. என்னென்ன டான்ஸை பழக்கி விட்டுருக்கீங்க? சும்மா கதைங்கள என்ன?
காவடி.
ஆஹா.
இது வேப்பிலை டான்ஸ்.
இப்போ யாராவது ஒரு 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 ஒருத்தர் இப்படி செய்து காட்டக்கூடிய மாதிரி. இப்போ இங்கே இருக்கிற பொடிங்கள் எல்லாம் காவடி ஆட போகிறாங்க. ஸோ காவடி தற்போது கைவசம் இல்லாதனால தடிகளை முறித்து வச்சு தான் ஆட போகிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற இந்த அறநெறி கிளாஸில் இருக்க பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் ஒரு வேப்பிலை பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகிறாங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, டீச்சர் பழக்கி கொடுக்குறா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளத்துலேருந்து வர தண்ணி இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு வாய்க்காலாக வருது. ஓகே, இந்த இடத்துல பிள்ளைகள் விளையாண்டு கொண்டு இருக்கிறாங்க.
இது kilinochchi மாவட்டம் பன்னங்கண்டி என்ற அமைதியான கிராமம். இரணைமடு நீர் பாயும் வாய்க்கால் ஓரத்தில் தனிமையாக நிற்கும் ஒரு ஆலமரம். அதன் அடியில் மரபுடனும் நம்பிக்கையுடனும் அமைந்துள்ள ஒரு சிறிய பிள்ளையார் ஆலயம். மின் ஒலிபெருக்கி கூட இல்லாத அந்த இடத்தில் நம் இளைய தலைமுறை பஜனை பாட, தேவாரம் ஓத, காவடி நடனம், வேப்பிலை நடனம் என ஆடி மகிழ்வித்தனர். இவர்கள் பின்பற்றுவது பண்பாட்டையும் பக்தியையுமே. வசதியின்றியும் வழிபாட்டை தங்கள் வாழ்க்கையாக்கும் இந்த சிறுவர்கள் ஒரு ஆசிரியரின் அர்ப்பணிப்பால் வழிநடத்தப்படுகிறது. இது வெறும் காணொளி அல்ல, ஒரு அழைப்பு. இவர்கள் ஒளியாய் மாற வேண்டுமெனில் நம்முள் யாராவது முன்வர வேண்டும்.